அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்துச்சு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய எல்லோருமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது என்னன்னா சார், குரூப் ஃபோருக்கு வந்து மார்க் லிஸ்ட் வந்துச்சு. ஒவ்வொரு மா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, கேட்டகரி வைஸ் எவ்வளவு, அந்த ஓவரால் ரேங்கிங் எல்லாம் வந்துச்சு. ஆனா குரூப் டூக்கு வரலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்திருக்கு. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்துச்சு பாத்தீங்களா குரூப் டூ, அதுக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த எல்லாருமே போஸ்டிங் போயிட்டாங்க, அந்த குரூப் டூக்கு தான் வந்திருக்கு. அதாவது மெயின்ஸ் லெவலுக்கு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஏன் சொல்ல வர்றேன்னு கேட்டா, நிறைய பேருக்கு செலெக்ஷன் லிஸ்ட்னா என்ன, மார்க் லிஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த வீடியோ எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா பாருங்க. குரூப் ஃபோர்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அந்த மார்க் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும், அதுக்கு அடுத்து பிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டியான்னு காமிச்சிருக்கும். ஓவரால் ரேங்க் என்ன, கம்யூனல் ரேங்க் என்ன, டைபிஸ்ட் ரேங்க் என்ன, ஸ்டெனோ ரேங்க் என்ன, இல்ல ஸ்பெஷல் கேட்டகரி குறிப்பா வந்து டிஸ்டியூட்டட் விடோ ஆர் சம்திங், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயம் காமிச்சிருப்பாங்களா ரேங்கிங்கு. ஆனா குரூப் டூக்கு வெறும் நம்பர் மட்டும் வந்திருக்கும். ஸோ அப்ப அது எப்ப சார் ரேங்க் வரும், மார்க் எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நான் உண்மையிலேயே இந்த ரேங்க் இந்த மார்க் எடுத்தேனா எப்ப தெரியும்னா, அவங்க லாஸ்ட் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காமிப்பாங்க. ஸோ இப்போ நான் இங்க வந்து ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் இங்க நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ரிஜிஸ்டர் நம்பர்ல மார்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த ரிஜிஸ்டர் நம்பர் எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம், என்னைக்கோ எழுதின எக்ஸாம் அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, அப்ளிகேஷன் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் லாகின் ஐடிக்குள்ள போங்க. ஸோ லாகின் ஐடிக்குள்ள அப்ளிகேஷன் ஹிஸ்டரின்னு இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஹிஸ்டரியில என்னென்ன எக்ஸாம் எல்லாம் முடிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே சில எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நான் ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதிமூணு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இங்க பாத்தீங்கன்னா இருக்கா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ இந்த இந்த எக்ஸாம் ஐடிக்குள்ள போனீங்கன்னா அந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன எக்ஸாம் எழுதுனீங்களோ அந்த ஐடி உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அந்த ஐடியை எடுத்து நீங்க இந்த ஒரு லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்ல போய் ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க, என்டர் your register நம்பர்னு. அங்க உங்க ரிஜிஸ்டர் நம்பரையும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த ஃபார்மேட்ல அடிங்க. டேட் ஆஃப் பர்த்தை இந்த ஃபார்மேட்ல நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி கொடுத்துட்டு இந்த கேப்சாவை என்டர் பண்ணீங்கன்னா இங்கேயே காமிச்சிருப்பாங்க. இந்த கேப்சாவை என்டர் பண்ணீங்கன்னா, என்டர் பண்ணிட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துரும். அவருடைய ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இங்க காமிச்சிருக்கும்.
அவர் வந்து என்ன கேட்டகரியில இருக்கிறாரு, அவர் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறாரு. நல்லா கவனிங்க, இது மார்க் இது மார்க் அப்படின்னு சொல்லும் போது நூத்தி அறுபது வந்து தான் எடுத்திருக்காரு. இவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எழுதக்கூடியவர். அந்த எக்ஸாம் என்னைக்கு நடந்திருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் எழுதின மார்க். இப்ப வந்து கூட எடுத்திருக்காரு, மெயின்ஸ் போறாரு. ஓகேங்களா? ஸோ மொத மொத வந்து அவர் குரூப் டூ எழுதும் போது நூத்தி அறுபது தான் எடுத்திருக்காரு, நூத்தி அறுபது புள்ளி அஞ்சு. அதை வந்து கொஸ்டின்ல வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஏழு கொஸ்டின் தான் அடிச்சிருக்காரு. இன்னும் ஐம்பது கொஸ்டின் அடிச்சிருந்தா உறுதியா மெயின்ஸுக்கு அப்பவே போயிருப்பாரு. ஓகேங்களா? ஐம்பதுனா நாற்பது கொஸ்டின் அடிச்சிருந்தா நூத்தி நாற்பத்தி ஏழு நூத்தி ஐம்பதுக்கு அப்ப நான் சொல்றேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல. ஓகேங்களா? ஸோ அப்பவே நூத்தி ஐம்பது பக்கத்துல போட்டிருந்தா ஈஸியா உள்ளக்குள்ள போயிருப்பாரு. ஆனா ரெண்டாவது அட்டம்ப்ட்ல தான் அவரால் போக முடிஞ்சிச்சு. இது ஏன் நான் வந்து இந்த மார்க்கை வந்து எடுத்துக்கோங்க பாருங்கன்னு ஏன் சொல்றேன்னா, நம்மளால எந்த லெவல்ல ரீச் ஆக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால தயவு செய்து உங்களுடைய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்டம் கொடுத்துருக்கீங்கன்னா குரூப் டூவா இருக்கட்டும் குரூப் ஒன்னா இருக்கட்டும், அதனுடைய மார்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரும். ஃபைனல் ரேங்க், ஃபைனல் மார்க் எவ்வளோ வந்திருக்கீங்க, mark obtained by the candidate அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. இது ப்ரிலிம்ஸுக்கு தான். மெயின்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. மெயின்ஸுக்கானதும் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அது வந்து ஒரு லிங்க் வந்து நான் ஆல்ரெடி நம்மளுடைய Karpathu I A S இதில் நான் டெலிகிராமில் காமிச்சிருப்பேன். ஸோ ப்ரிலிம்ஸுக்கும் சரி மெயின்ஸுக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். ஸோ மெயின்ஸுக்கு வந்து ஃபைனல் கீ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனல் கீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் மார்க்கும் வரும். மெயின்ஸுக்கும் நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அது லிங்க் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Right, thank you so much. வேற ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா டெலிகிராமில் எப்போ வேணாலும் எங்களை அணுகுங்கள். ஜெய்ஹிந்த்.